வணக்கம்மா.
வணக்கம்.
தென்காசி உயிர்மை கிளினிக்கு ட்ரீட்மெண்ட்காக வந்திருக்கீங்க. இங்கே ட்ரீட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க சொல்லுங்கம்மா.
ஆமாம். வணக்கம். என்னோட பேர் வந்து ஜெயராணி கன்னியப்பன். எனக்கு வந்து முதல் முதல்ல ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து வந்தேங்க. ஏன்னா எனக்கு வந்து ஒரு டாக்டர் சொல்லி இங்கே வந்து நல்லாயிருக்கும், போய் நீங்கள் இந்த வர்மா சென்டர் போங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எனக்கு வந்து கால் நரம்புகள் வந்து எனக்கு ரொம்ப பெயினாக இருக்கும், அப்பப்போ மரத்து போகும் கால்கள்லாம். அதுக்கு வந்து இங்கே போனால் நல்லா இருக்குன்னு ஒரு டாக்டர் சொன்னாங்க. நானும் ஒரு டாக்டர் ஒய்ஃபு தான். அப்போ வந்து அவங்க சொன்ன உடனே நான் ஒன் டைம் அங்கே போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அலோபதியே எடுத்துகிட்டே இருக்கிறோமே, சரி அங்கே ஒரு இது நம்ம இங்கே வந்து பார்க்கலாம், வர்மா பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்துட்டு எனக்கு நடக்க முடியாமல் தான் ஏறி ஸ்டெப்ஸில் வந்தேன். எனக்கு நல்லா வர்மா பண்ணி பின்னாடி நானே இறங்கி நல்லா வலிகள்லாம் இல்லாமல் நல்லா இறங்கி நானே தனியாக இறங்கி போகிற மாதிரி என்னோடய ஹெல்த்து அன்றைக்கே நல்லா ஆனது மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணேன். அப்புறம் சார் வந்து கொஞ்சம் டானிக்ஸு அப்புறம் சொட்டு மருந்து எல்லாம் கொடுத்தாங்க. இப்போ கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன்.
நீங்களே கிளினிக்கு நிறைய பேஷண்ட்டை ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்களாம்மா?
யா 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 நான் வந்து அதாவது நான் நல்லா ஆனதுனால எனக்கு வந்து நான் வந்து தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். சொல்லி எனக்கே ஒருத்தவங்க சொல்லி தான் வந்தோம், ஒரு டாக்டர் சொல்லி தான் வந்தேன். அது மாதிரி நானும் நிறைய பேருக்கு நீங்கள் அங்கே போங்க, இதுக்கு வந்து அவங்க நல்லா வர்மா பண்ணாவே இதாயிரும்னு எங்கள் வீட்லேயே ஒரு 4-5 பேரை நான் அனுப்பி வச்சுருக்கேன் இங்கே. அதனால் உயிர்மை வர்மா சென்டர் வந்து சார் டாக்டர் மோடி அவர்கள் வந்து ரொம்ப கைண்ட் ஃபெல்லோ, ரொம்ப அன்பாக கவனிச்சுக்கிறாங்க. இந்த இது உதவிக்கு இருக்கும் பாப்பாவுமே ரொம்ப கைண்டாக நம்மளை இது ட்ரீட் பண்ணுவாங்க. அது மாதிரி மனதுக்குமே நம்மளுக்கு நல்ல ஒரு மனதையுமே நம்ம நல்லா தெளிவுபடுத்தி நம்மளுக்கு அனுப்புவாங்க. இப்போ நான் நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். இப்போ எப்போயாவது நம்ம எனக்கு நான் ரொம்ப ஒர்க் பண்ணி நம்ம கால் வலி, எனக்கு நரம்பு வலி, பாதம் வலிச்சிச்சுன்னா நான் இங்கே தான் சென்டருக்கு தான் வருவேன். வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும். இது வந்து அதனால் உயிர்மை சென்ட்ரு, இது வர்மா சென்டருக்கு வாங்க, உடல்நலம் பெற்று போங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா, நன்றிம்மா. நீங்கள் கொடுத்த வீடியோ பதிவு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றிம்மா.
நிச்சயமா, நிச்சயமா. Thank you.
Thank you.